I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
எப்படி ஆனையிறவு வெற்றி கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டளவில் ஒல்லாந்தரால் பஸ்கோலா என்று பெயரிட்டு கட்டப்பட்ட ஒரு காவற்படைதான் ஒல்லாந்தருக்கு பின் ஆங்கிலேயரிடமும் அதன் பின் சிங்கள இராணுவத்திடமும் வந்து சேர்ந்த ஆனையிறவு படைத்தளம். யாழ்குடாவையும் வன்னி பெருநிலப்பரப்பையும் பிரிக்கும் கழுத்து போன்ற பகுதிதான் ஆனையிறவு. பெரும் உப்பு வெளிகளால் சூழப்பட்ட எதிரிக்கு சாதகமாக மிகவும் பாதுகாப்பான முகாம் ஆனையிறவு முகாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் இலங்கைக்கு வந்த அமெரிக்காவின் கிரீன் பரட் படை அதிகாரிகள் ஆனையிறவு முகாம் பற்றிய மதிப்பீட்டில் எந்த இராணுவத்தாலும் கைப்பற்ற முடியாத இராணுவ தளம் என்ற சான்றிதழை வழங்கிச் சென்றனர். அவர்கள் சொன்னதில் தவறில்லை. இராணுவ கோட்பாட்டின்படி ஆனையிறவு வெற்றி கொள்ளப்பட முடியாத தளம்தான். அவர்களின் போர் யுக்தியும் இராணுவ கோட்பாட்டுக்குள் அடக்க முடியாதவை என்பதை புலிகள் ஆனையிறவை கைப்பற்றிய பின் உலகமே உணர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு ஆகாய கடல் வெளிச்சமரென பெயரிடப்பட்ட ஆனையிறவை மீட்கும் முயற்சி வெற்றிலைக்கேணியில் வைத்து எதிரி தரையிறங்கியதால் பெரும் பிரதேசம் எதிரி வசம் போனது மட்டுமில்லாது ஆனையிறவை அசைக்க முடியாதென்ற நிலையும் கொண்டு வந்திருந்தது. அந்த முற்றுகை தோல்வி கண்டிருந்தாலும் அந்த போர் பெரும் மரபு வழி போரியல் பட்டறிவை புலிகளுக்கு கொடுத்திருந்தது. ஆனையிறவை பிடிப்பதாக இருந்தால் இராணுவத்துக்கான வழங்கல் பாதையான வெற்றிலைக்கேணியும் பிரதான வழங்கல் பாதையான கண்டி வீதியும் புலிகள் வசம் வந்தால் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும். இந்த இரு பிரதேசத்தையும் கைப்பற்றுவதென்பது தற்கொலைக்கு ஒப்பான செயல். அப்படி யாரும் முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆனால் அந்த வழியைத்தான் தலைவர் தெரிவு செய்து திட்டமும் தீட்டினார். எதிரி கனவிலும் நினைத்து பார்க்காத தற்கொலைக்கு ஒப்பான திட்டம் அது. லீமா மீதான நம்பிக்கையில் தான் அன்னை அந்த திட்டத்தை நிறைவேற்ற கட்டளையிட்டார். திட்டத்தின் முதல் கட்டமாக கிளிநொச்சியும் வெற்றிலைக்கேணி பகுதிகளும் ஓயாத அலைகள் மூன்று நடவடிக்கை மூலம் கைப்பற்றப்பட்டதன் மூலம் கடல் வளங்கள் பாதை துண்டிக்கப்பட்டது. இப்போது ஏ ஒன்பது கண்டி வீதியால் வரும் வளங்களை மட்டும்தான் ஆனையிறவு இராணுவத்தினர் நம்பியிருந்தனர். அவர்களுக்கான குடிநீர் பரந்தன் பகுதியில் இருந்தும் இயக்கச்சியில் இருந்துதான் செல்ல வேண்டும். திட்டத்தின் அடுத்த பிரதான கட்டமாக ஆயிரத்தி இருநூறு போராளிகள் கடல் மார்க்கமாக பிரிகேடியர் பால்ராஜ் அன்னை தலைமையில் குடாரப்பில் தரையிறக்கப்பட்டனர். இவர்களை தரையிறங்க விடாமல் சிங்கள கடற்படையின் பதினைந்திற்கு மேற்பட்ட டோரா படகுகள் தாக்குதலில் ஈடுபட்டது. அதே நேரம் கரையில் இருந்து போராளிகள் மீது இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் கனோன் மூலம் தாக்குதலை எதிரி மேற்கொண்டான்.
கரையில் இருந்த எதிரி மீது கடற்புலிகள் பெரும் தாக்குதலை மேற்கொண்டு பாதையமைத்துக் கொடுத்தனர் தரையிறங்குவதற்கு. அதே நேரம் கடற்புலிகளின் தாக்குதல் அணி எதிரியின் டோரா படகுகள் போராளிகளை நெருங்க விடாமல் மறைப்பு சண்டையிட்டபடி துரத்தி அடிக்க ஆயிரத்தி இருநூறு போராளிகளும் பத்திரமாக தரையிறங்கினர். வெற்றிலைக்கேணி முதல் குடாரப்பு வரையிலான பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரையிலான எதிரியின் படை முகாம்கள் அழிக்கப்பட்டு எமது படையணிகளுக்கான வழங்கல் தொடர்புகளை ஏற்படுத்திய பின் ஆயிரத்தி இருநூறு போராளிகளும் பெட்டியடித்து நிலை கொண்டனர். இப்போது எதிரிக்கு பிரதான உணவு வழங்கல் பாதையும் தடைப்பட்டுவிட்டது. இப்போது கிளாலி கரையின் ஊடாகத்தான் ஆனையிறவுக்கும் பலாலிக்கும் தொடர்பிருந்தது. பால்ராஜ் அண்ணையை அங்கிருந்து கிளப்புவதற்கு இருபதுக்கு மேற்பட்ட, அதாவது பெரிய சிறிய ஒப்ரேஷன்கள் இரண்டு பக்கமும் இருந்து மேற்கொள்ளப்பட்டது. பலாலி பக்கம் இருபதாயிரம், ஆனையிறவில் பதினெட்டாயிரம் இராணுவத்திற்கு நடுவில் வரும் ஆயிரத்தி இருநூறு போராளிகள் மாத்திரம் இருந்தனர். அண்டைக்கு பாக்குவட்டிக்கு நடுவில் எம்மிட்ட பாக்கு போலத்தான் லீமா இருந்தவர். கடைசி வரை சிங்களத்தால் அவர்களை அழிக்க முடியவில்லை. இவர்களுக்கு உதவியாக படைப்பகுதிக்குள் ஊடுருவிய கரும்புலி அணி அங்கிருந்த எதிரியின் ஆட்லரி தளத்தினுள் நுழைந்து பதினோரு ஆட்லரிகளை உடைத்து சண்டையின் போக்கை திசை திருப்ப இயக்கச்சி முகாம் லீமா அணியினரால் கைப்பற்றப்பட்டு பிரதான நீர் வழங்கலும் தடைப்பட்டது. இப்போது பரந்தன் மட்டும்தான் எதிரிக்கு குடிநீரை வழங்கிக் கொண்டிருந்தது. பல தடவை முயற்சி செய்தும் பரந்தன் பகுதியை கைப்பற்ற முடியாமல் இருந்தது. பரந்தன் பகுதியை எதிரி பலமாக வைத்திருந்தார். பரந்தன் விழுந்தால் தான் ஆனையிறவு விழுந்துவிடும் என்பதால் எதிரியும் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தினார். எவ்வளவு தூரம் பரந்தனை கைப்பற்றும் முயற்சி தாமதமாகின்றதோ அந்த தூரம் தரையிறங்கிய ஆயிரத்தி இருநூறு போராளிகளின் உயிர் அச்சுறுத்தலில் இருந்தது. மீண்டும் அணிகள் சீரமைக்கப்பட்டு தலைவரின் ஆலோசனைக்கு இணங்க கிட்டு பீரங்கி படையணியும் குட்டிசிறி மோட்டார் படையணியும் ஒருங்கிணைக்கப்பட்டு முன் நகர்த்தப்பட்டது. தட்டுவான்கொட்டி பகுதியை கைப்பற்றும் பொறுப்பு ஜெயந்தன் படையணிக்கு வழங்கப்பட்டது. அந்த பகுதியை கைப்பற்றிய நேரம் கேர்னல் ராஜு அண்ணை தலைமையில் ஆட்லரிகள் எதிரிக்கு மிக அருகாக நகர்த்தப்பட்டு தரைச்சூட்டு மூலம் எதிரியின் பரந்தன் காவலரண்கள் தகர்த்தெறியப்பட்டது. இந்த தாக்குதலை பிரிகேடியர் மணிவண்ணன் நெறிப்படுத்தினார். இந்த தாக்குதலினால் தப்பியோடும் இராணுவத்தினரை இலக்கு வைத்து கிட்டு பீரங்கி படையணி மோட்டார் எறிகணையை செறிவாக ஏவிக் கொண்டிருந்தது. கிட்டு பீரங்கி படையணி தூர இலக்குகளை குறிவைத்து தாக்கியது. அதே நேரம் ஆனையிறவு கடல் நீர் ஏரியிலிருந்து எதிரியின் கடற்காவலர்களை நோக்கி கடற்புலிகள் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் கனோனால் தாக்கி பெரும் சேதத்தை உண்டாக்கினர். இதுவரை பரந்தன் பகுதி மீதான தாக்குதல் இரவு நேரத்திலேயே நடந்தது.
இந்த தாக்குதல் பகல் நேரமே மேற்கொள்ளப்பட்டு பரந்தன் பகுதியும் கைப்பற்றப்பட்டது. அதன் பின் ஆட்லரி மற்றும் நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார்கள் மூலம் செறிவான தாக்குதல் ஆனையிறவு மீது மேற்கொள்ளப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் எதிரி ஆயுதங்களை கைவிட்டு பலாலிக்கு தப்பியோடியிருந்தார். இந்த தாக்குதலை பிரிகேடியர் பானுவண்ணை ஒருங்கிணைத்திருந்தார். மூவாயிரம் இராணுவத்தினர் கொல்லப்பட்ட ஆனையிறவு படைத்தள மீட்பின் பின் அந்த தளத்தில் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரமாம் ஆண்டு அன்று பானுகண்ணையே புலி கொடியையும் ஏற்றியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு புலிகள் கைகளில் விழும் நிலையில் இருந்த ஆனையிறவு முகாமை எப்படி ஒரு தரை இறக்கம் மூலம் எதிரி மீட்டானோ அதே போல அன்றைய நேரம் எம்மிடம் இல்லாத கடற்படை ஒன்றை உருவாக்கி ஒன்பது வருடங்களின் பின் மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரமாம் ஆண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் ஒரு தரையிறக்கத்தை புலிகள் செய்தனர். ஆனையிறவை மீட்டு தமிழர் வீரத்தையும் போர் நுட்பத்தையும் உலகுக்கு உணர்த்தினர்.